Welcome to village walk Tamil. என் தமிழ் மக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு அழகான பொங்கல் கொண்டாட்டத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணிட்டு வாங்க.
ஆ ஆ அதை நீ வச்சிரு.
கண்ணுக்குட்டிக்கும் கழுத்து கவர் வேணுமா?
அது ஒயிட் கலர். ஆமா, கீழே வை. பானை கீழே வை. அழுத்தம்.
நாட்டுக்கு இது தேவைப்படாது.
ஆ?
எங்க அடிக்க முகேஷ்? அடிச்சு ஆட்டலாம் முகேஷ்.
இதுவே ஒன்று திக்கு ரெட் ஆயிடுச்சு, ஒன்று இதாகிடுச்சு, டபுள் கலர் ஆயிடுச்சு.
அது நல்லா கலக்கி விட்டாடி.
மாடு கூட விட்டுடலாமா? இல்ல இந்த மா ஏ மாட்டுக்கு தீனி.
மோகித்.
தீனி பொடியில.
ஏ நீ அமைதியா இருப்பியா?
குட்டி போட்டுருக்கு பாத்தியா?
ஏ மோகித் இந்தடா, நீ அமைதியா இருப்பியானே? அமைதியா இருப்பியா?
இல்ல அப்ப மாத்திக்கிறியா?
நான் சொல்றேன், உன் கையில இருக்கிறது தான் பெருசுன்னு.
பொங்கல்லாம் ஆளுக்கு உங்களுக்கு மேல சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதுல போன வருஷம் நம்ம எப்படி வச்சிருந்தோம் அதே
பால் ஊத்துறதானே.
எடுத்துக்கிட்டு எங்க இருக்குதுன்னு அந்த அங்க வீட்டுலதான் இருக்குதுன்னு.
நான் தான்
அப்பளம் மாதிரி குடச்சிக்கிச்சு பாரு.
இரு இரு மாமா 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 இரு இரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல்.
எங்க என்ன போடாம பொங்க பொங்கன்னாக்கா எங்க இருந்து போடுறது?
பானை பொங்கிருச்சுல்ல,
பொங்கும் போது சொல்லணும்ல.
ஆ சொல்லணுமில்ல.
என்ன பண்றது அப்புறம்?
சரி போய் ஜூஸாவது வாங்கிட்டு வரட்டா, சாப்பிட்டு போறேன்.
இப்பதான் போக போறேன் நான் காசிப்பட்டி போயிட்டு அங்க சுத்திட்டு
பின்னாடி போ.
எல்லாம் போட்டு வளர்க்குறது.
நீ பாட்டுல
அக்கா வருது பாரு, போ.
போச்சு போச்சு.
அதுல ஒட்டி இருக்குன்னு பிடிக்கிறேன் சவக்கணும்.
ஆ கழுவிடி வாங்கிட்டேன்.
வாய
நான் அங்க பாக்குறேன், அங்க வா, அங்க வா, இங்க வா.
பொங்கலுக்கு வந்து தேங்காய், திருகுண தேங்காய், முந்திரி, அப்புறம் கட் பண்ண தேங்காயும் இதில் போட்டிருக்காங்க. சக்கரை பொங்கலுக்கு இப்போ வெல்லம் போட்டுட்ருக்காங்க.
இப்போ வெல்லம் போட்டு
அது ஒரு கிராமத்து முறையில் ஒரு சிறப்பான பொங்கல் இது. இப்போ பருப்பு, பாசி பருப்பா?
பாசி பருப்பு போட போகிறோம்.
பொறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த பாசி பருப்பு போடணும்.
தண்ணி எடுத்து இப்படி போட்டு
நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த அந்த பட்டை, அந்த அது என்ன போட்டு ஏலக்காய் தான் அந்த வாசனை.
சரி சரி, உனக்கு வீடியோ அனுப்ப சொல்றேன் பொங்கலுக்கு.
கை நினச்சிது இப்படி வச்சுக்கோ.
என்ன போட்ட?
கங்கெல்லாம் வலிச்சு போட்டு.
வெள்ளையாவே இருக்கு, ஹார்லிக்ஸ் போட்டேங்கிற.
ஏய் ஒன்றுமே
இந்த இது தண்ணி ஊற்று.
பரவாயில்ல, வாசத்தை மோந்துட்டு குடிங்களேன்.
எந்த தண்ணியும் இந்த இதுதான் ஊற்று.
அதான் சின்ன பிள்ளைங்களா?
அது இது இந்த உப்பு, தூள் உப்பு போடுங்கிற.
போதும் போதும் போதும்.
தூள் உப்பு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ஜாஸ்தி ஆயிரும்.
கல் உப்புன்னா நம்ம ஒரு அளவு தெரியும்.
அக்கா பொங்கல் ஆயிடுச்சா?
அவ்வளோதான், பொங்கல் ஆயிருச்சு. இந்த மாதிரி எடுத்து வைக்கலாம்.
வைங்கக்கா. சாமிக்கு பூஜை இதுக்கு ரெடி பண்ணணும்.
இப்போ மஞ்சள் கொத்து.
மஞ்சள் கொத்தாக்கா?
மஞ்சள் கொத்து கட்டுறோம்.
அது புக்காது.
ஏன்
அது புக்க வேணாங்கிறாவ.
இது என்ன பூ மாதிரி இருக்கு?
வேற எதுனாலும் தூக்கி வைக்க
கொஞ்சம் டிசைனா இருக்கு சாமிக்கு பாக்குறதுக்கு.
மோயித்த மண்ணள்ளி போட்டது இல்லையா?
சரி, எங்க ஓலை சட்டி ஆ சரி.
எடுத்து மூடு.
இதான் ஓலை ஓலை சட்டியை மூடுங்க.
ம் இந்தா மூடி வச்சுருவோம்.
தூசி பறக்காம இருக்கு.
ஆமாம், மண்
மெதுவா மெதுவா கிண்டுனே, பொத்துக்காம அது இந்த குழட்டி விட்டு கிண்டு. உனக்கு சொல்லிட்டு தெரியும், கொண்டா.
அங்க இருந்துட்டு போதியா? அது என்ன அது அப்புறமா கட்டிக்கலாம், இப்பயா கட்ட போறேன்.
மாடு ஆடு எங்க கட்டிக்குவேன்? கரும்பு நட்டு கிழமையில மாடு விடணும். ஆமா, வடக்க சூளம்டா. காலண்டர்ல பாரு, வடக்க சூளம்.
சூளம் வடக்க.
அதனால சூளத்து பக்கம் நம்ம விடக்கூடாது. அதனால தெற்கு வடக்குல கரும்பு நட்டு கிழமையில மாடு விடணும். ஆமா, கிழக்கமா ஒண்ணு, கிழக்கமாவா மேற்கமாவா இப்படி விடணும்.
எப்படி அதுதான் தெரியும். அப்போ உனக்கு தான் வாழ் உள்ளான்னு பார்த்தேன். நல்ல நாங்க ஆவாரம்
என் காலண்டரை பார்க்க மாட்டியா வடக்க சூளம்னு?
எனக்கு எப்படி அதெல்லாம் தெரியாதுப்பா. இதுக்கெல்லாம் என்ன ஒன்று காப்பு கட்டுற அடிக்கிறியா? போட்டு வரும்போது காப்பு கட்டுவாரு. என்ன அங்கே
ஆமா ஆமா ஆமா.
ஒட்டா பைப்பு.
இது கரும்பு நட புளி பறிக்கிறாங்க.
மண்ணு போடுன்னா சொல்லப்போ போட மாட்டேன். ஏய் மோனே போட்டோ எடு. ஆ நீ எடு, இப்ப எடு, இப்ப எடு, எடு. இரு, செருப்பு போட்டுருக்க.
மூக்கணாங்கயிறுலாம் கட்டிட்டு இருக்கீங்களா?
மூக்கணாங்க கொடுத்து அனுப்பி.
இப்போ இது மூணாவது தானே போடுற? இது இங்கே நடுப்புற கோத்து போடுறியா?
நடுப்பற இதை பிடி. நடுப்பற உடச்சு விட்டு அங்கே போடு. இதோட தாங்காது பார்க்கணும்.
தும்பா நரம்பு தும்பாடுது தாங்க. இது நூலா?
அந்த நூல். இது நூல்.
என்ன பண்றீங்க?
இதுக்கு விளக்கு வச்சிங்களா? இதுக்கு பொறுத்து வைங்க. எல்லாம் பண்ணி சோறு தக்கரை பண்ணி வை.
அந்த அளவுக்கு பவர் இல்லைங்க, மஞ்சள் அரிதான்.
அத்தை உங்களுக்குலாம் அத்தையா?
பொங்கல் பட்டி பெருக பால்பான பொங்க பொங்கலோ பொங்கல்
பட்டி பெருக பால்பான பொங்க பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்.
சோறு விட்டு, சோறு விட்டு, சோறு விட்றா.
வாயை கழுவி விட்டு தான் சோறு ஊத்து.
சோத்தை ஊட்டி
வாயை வாயை புடி, வாயை புடி, கத்திர புடி, பிடிச்ச வாயை வாயை அப்படியே அப்படியே
குடிமாப்பா போடு.
இது இது திங்கிது. சும்மா லைட்டா வச்சுக்கிறோம்.
ஆ அவ்வளோதான்.
ஆ போதும்.
அது என்ன இழுக்குது இது?
இரு, இரு, இரு.
ஆ, காலத்துல
கையில கொடு இல்லாட்டி.
இந்தா, கொஞ்சம் நீ தின்னு.
போதும், போதும். ஆ, அதை பிடி கராமட்டேன். அது சொல்லுவா.
ஆ ஓஹோ ஆ, வை.
ம், இதை பிடி, இந்த ஆட்டை பிடி.
நீ இலைய தின்றா. இரு இரு இரு.
மாட்டு குடு அப்படியே.
ஏய் ஏய் அடுத்து வாங்கயா. ஐயே, அடுத்து
கையில பிடிச்சி ஒரு
பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பட்டி பெருக பல்பன பொங்க பொங்கலோ பொங்கல்
ஆளாளுக்கு கொஞ்சம்
பொங்கலோ பொங்கல் பட்டி பெருக பல்பன பங்கு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
நவருங்க.
பொங்கலோ பொங்கல்.
இதை கொடுத்து தராண்டி அதுல.
இதுடா. ஏய், அதுக்கிட்ட வேண்டாம்.
எதுடா?
வேப்ப மரத்து.
அப்ப அப்படி
அப்பா
உளுந்து கும்பிடியா?
எத்தனை பட்டை போடுவ?
இரு போட்டேன்.
அது எப்படி கீழே விழுந்து
திங்கிறவன்னு சொல்லிட்டே இருறேன்.
கிராமத்து பொங்கல் அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.